மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு பெண் தன்னுடைய கணவன் கிட்ட கேட்குறா, நான் செத்ததுக்கு அப்புறம் எத்தனை நாள் கழித்து நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுப்பீங்க அப்படின்ட்டு கேட்குறா. கணவன் கண் கலங்கியபடி அழுதுகிட்டே, உன் கல்லறையில் ஈரம் காயும் வரைக்கும் நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். மாதங்கள் பல போச்சு. அவனுடைய மனைவி திடீரென செத்துடுறா. மனைவிக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கு காரியமும் செஞ்சு அவளை புதைச்ச இடத்துல களிமண்ணால் ஒரு அழகிய கல்லறை கட்டிட்டு வீடு திரும்புகிறான் அந்த கணவன். டெய்லி தன்னுடைய மனைவியோடைய கல்லறையை வந்து பார்க்குறான். கல்லறையோடைய ஈரம் காயவே இல்லை. 6 மாதங்கள் ஓடி போன நிலையில தன்னுடைய மனைவியின் கல்லறையை மறுபடியும் வந்து பார்க்குறான். இன்னும் கல்லறையோடைய ஈரம் காயவே இல்லை. இது என்னடா கொடுமையாக போச்சு, 6 மாதம் ஆயும் இன்னும் இந்த கல்லறையோடைய ஈரம் காயவே இல்லையே அப்படின்ட்டு யோசிச்சவன் ஒருவேளை அவள் பேயா மாறிட்டாலோ அப்படிலாம் சிந்திக்க ஆரம்பித்தான். இப்படியே ஒரு வருஷம் போச்சு. ஒரு நாள் தன்னுடைய மனைவியோடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் அன்று அவளுடைய கல்லறைக்கு போனான். ஒரு வருஷம் காலம் ஆகியும் அவன் மனைவியோடைய கல்லறை ஈரம் காயவே இல்லை. ஏதோ இப்ப கட்டிய மண் கல்லறை போல ஈரமா இருக்கிறத கண்டு தன் மனைவி தன் மேல வச்ச பாசத்தை நினைச்சு தன்னுடைய மார்பில் அடிச்சுக்கிட்டு வாய் விட்டு கதறி அழுறான். அப்போ ஒரு குடம் தண்ணியோட இறந்த அவன் மனைவியோடைய சகோதரன் வரான். நீ இங்க என்ன பண்ற, குடத்துல எதற்காக தண்ணீர் அப்படின்னு கேட்குறான். என் சகோதரி, அதாவது உன் மனைவி, அவ சாவறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அண்ணா டெய்லி காலையிலையும் மாலையிலையும் என் சமாதியில தண்ணீர் ஊற்றி அதை ஈரமாக்கிடு அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டாப்பா அப்படின்னு சொல்ல சத்தமாக அழுகுறான். இறந்ததுக்கு அப்புறம் கூட என்ன ஒரு வில்லத்தனம். இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.